ஆகாஷ்வாணி. செய்திகள் வாசிப்பவர் மிருதுளா. தலைப்புச் செய்திகள். ஆபரேஷன் சிந்தூர் ராணுவ நடவடிக்கை தொடர்பான அனைத்துக் கட்சிக் கூட்டம் தற்போது நாடாளுமன்ற வளாகத்தில் நடைபெற்று வருகிறது. பிரதமர் திரு நரேந்திர மோடியை தேசிய பாதுகாப்பு ஆலோசகர் திரு அஜித் தோவல் இன்று சந்தித்து பேசினார். ஜம்மு காஷ்மீரில் நேற்று இரவு பாகிஸ்தான் ராணுவத்தினர் எல்லை தாண்டி நடத்திய தாக்குதலில் பதிமூன்று அப்பாவி பொதுமக்கள் கொல்லப்பட்டனர். தமிழகத்தில் பிளஸ் டூ தேர்வு முடிவுகள் இன்று வெளியிடப்பட்டன. I P L cricket போட்டியில் பஞ்சாப் அணி இன்று தில்லி அணியை எதிர்கொள்கிறது. இனி விரிவான செய்திகள். இந்திய ராணுவம் மேற்கொண்ட ஆபரேஷன் சிந்தூர் நடவடிக்கை தொடர்பாக மத்திய அரசு அழைப்பு விடுத்துள்ள அனைத்துக் கட்சிக் கூட்டம் தற்போது நாடாளுமன்ற வளாகத்தில் நடைபெற்று வருகிறது. ஆபரேஷன் சிந்தூர் நடவடிக்கையை மேற்கொண்டதற்கான சூழல் மற்றும் அவசியம் குறித்தும் இக்கூட்டத்தில் அரசு சார்பில் அனைத்துக் கட்சி பிரதிநிதிகளுக்கும் எடுத்துரைக்கப்பட்டது. பாதுகாப்புத்துறை அமைச்சர் திரு ராஜ்நாத் சிங், உள்துறை அமைச்சர் திரு அமித் ஷா, வெளியுறவுத்துறை அமைச்சர் திரு ஜெய்சங்கர், பிஜேபி தலைவர் திரு ஜே பி நட்டா, காங்கிரஸ் தலைவர் திரு மல்லிகார்ஜுன கார்கே, மக்களவை எதிர்க்கட்சித் தலைவர் திரு ராகுல் காந்தி, திமுக நாடாளுமன்ற உறுப்பினர் திரு டி ஆர் பாலு உள்ளிட்ட முக்கிய தலைவர்கள் அனைத்துக் கட்சிக் கூட்டத்தில் பங்கேற்றுள்ளனர். பிரதமர் திரு நரேந்திர மோடியை தேசிய பாதுகாப்பு ஆலோசகர் திரு அஜித் தோவல் இன்று சந்தித்து பேசினார். பாகிஸ்தான் ஆக்கிரமிப்பு ஜம்மு காஷ்மீர் பகுதியில் தீவிரவாத இலக்குகளை குறிவைத்து இந்திய ராணுவம் மேற்கொள்ளப்பட்ட ஆபரேஷன் சிந்தூர் நடவடிக்கைக்கு பிறகு திரு அஜித் தோவல் பிரதமரை சந்தித்து பேசுவது முக்கியத்துவம் பெறுகிறது. இந்த ராணுவ நடவடிக்கை தொடர்பான இந்தியாவின் நிலைப்பாடு குறித்து உலகின் பல்வேறு நாடுகளின் தலைவர்களிடம் திரு தோவல் எடுத்துரைத்துள்ளார். பதற்றம் எழக்கூடிய எந்தவொரு சூழ்நிலையையும் இந்தியா உருவாக்கவில்லை என்றும் பெஹல்காம் தாக்குதலுக்கு பதிலடி கொடுக்கும் வகையிலேயே ஆபரேஷன் சிந்தூர் தாக்குதல் நடத்தப்பட்டதாகவும் அவர் கூறியுள்ளார். ஜம்மு காஷ்மீரில் எல்லையை தாண்டி பாகிஸ்தான் ராணுவத்தினர் நேற்று இரவு நடத்திய தாக்குதலில் பதிமூன்று அப்பாவி பொதுமக்கள் கொல்லப்பட்டதாகவும் ஐம்பத்து ஒன்பது பேர் காயமடைந்ததாகவும் இந்திய வெளியுறவு அமைச்சகம் தெரிவித்துள்ளது. புஞ்ச் மாவட்டத்தில் எல்லை கட்டுப்பாட்டு கோட் பகுதியில் இந்த தாக்குதல் நடத்தப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. சிறிய வகை ஆயுதங்களை கொண்டு குப்வாரா, பாராமுல்லா, ஊரி, அக்னூர் பகுதிகளில் பாகிஸ்தான் படையினர் தாக்குதல் நடத்தி வருவதாகவும் இதற்கு இந்திய ராணுவம் தக்க பதிலடி கொடுத்து வருவதாகவும் வெளியுறவுத்துறையின் செய்திக்குறிப்பு தெரிவிக்கிறது. அமிர்தசரஸில் உள்ள ராணுவ தளத்தில் பாகிஸ்தானை சேர்ந்த அமைப்புகள் தாக்குதல் நடத்தியது போன்று போலியான காணொலி பதிவுகள் பாகிஸ்தானிலிருந்து பரப்பப்படுவதாக மத்திய அரசு குற்றம் சாட்டியுள்ளது. இது தொடர்பாக பத்திரிகை தகவல் அலுவலகம் வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில், கடந்த ஆண்டு நிகழ்ந்த தொடர்பில்லாத ஒரு காட்டுத்தீயை காணொலியில் பதிவிட்டு உண்மைக்கு புறம்பான தகவல்கள் பரப்பப்படுவதாக தெரிவித்துள்ளது. பாகிஸ்தானின் குஜ்ரன்வாலா பகுதியில் இந்திய ராணுவத்தின் ட்ரோனை பாகிஸ்தான் ராணுவத்தினர் தாக்கி அழித்தது போன்று போலியான காணொலியும் பாகிஸ்தான் சமூக ஊடகங்கள் மூலமாக பகிரப்பட்டு வருவதாகவும் மத்திய அரசு கூறியுள்ளது. இதுபோன்ற பதிவுகளை மக்கள் யாருடனும் பகிர்ந்து கொள்ள வேண்டாம் என்றும் மத்திய அரசு கேட்டுக் கொண்டுள்ளது.
பாகிஸ்தானின் பலுசிஸ்தான் மாகாணத்தில் இன்று காலை நிகழ்ந்த இருவேறு தாக்குதலில் பதினான்கு பாகிஸ்தான் ராணுவ வீரர்கள் கொல்லப்பட்டனர். போலான் மாவட்டத்தின் ஷோர்கன் பகுதியில் ராணுவ வீரர்கள் சென்ற வாகனத்தின் மீது ஐ இ டி குண்டுகளை கொண்டு தாக்குதல் நடத்தியதில் இரண்டு தனிப்படை கமாண்டர்கள் உட்பட பனிரண்டு வீரர்கள் கொல்லப்பட்டனர். கெச் மாவட்டத்தில் நடந்த மற்றொரு தாக்குதலில் இரண்டு வீரர்கள் கொல்லப்பட்டனர். பலுசிஸ்தானிலிருந்து செயல்பட்டு வரும் பி எல் ஏ பிரிவினை அமைப்பு இந்த இரு தாக்குதல்களுக்கும் பொறுப்பேற்றுள்ளது. ஜம்மு ஸ்ரீநகர் தேசிய நெடுஞ்சாலை இன்று காலை மூடப்பட்டுள்ளது. அப்பகுதியில் பெய்து வரும் கனமழை காரணமாக ஆங்காங்கே நிலச்சரிவு ஏற்படுவதால் போக்குவரத்து தடை செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. ராம்பன் மாவட்டத்தில் உள்ள சம்பாசேரி பகுதியில் நிலச்சரிவு ஏற்பட்டு சாலைகள் மீது மண் மூடியிருப்பதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது ஆகாஷ்வாணியின் செய்தி அறிக்கை.
இஸ்லாமியர்களின் நலன் காக்கும் வக்ஃப் திருத்தச் சட்டம் ஏழை இஸ்லாமியர்கள் மற்றும் மகளிர் நலனுக்கானது. வக்ஃப் நிர்வாகத்தில் வெளிப்படைத்தன்மை, அனைத்து இஸ்லாமிய பிரிவுகளுக்கும் பிரதிநிதித்துவம், மகளிர் பிரதிநிதித்துவம் கட்டாயமாக்கப்பட்டுள்ளது. ஆவணங்கள் டிஜிட்டல் மயமாக்கம், வக்ஃப் வாரியங்கள் மற்றும் உள்ளூர் நிர்வாகங்களுக்கிடையேயான ஒருங்கிணைப்பை மேம்படுத்துதல், மத வழிபாடு தொடர்பான நிர்வாகத்தில் இஸ்லாமியர்கள் மட்டுமே இடம்பெறுவர். வக்ஃப் சொத்துகள் முறையாக பயன்படுத்தப்படுவதை உறுதி செய்தல், இஸ்லாமியர்களின் நலன் மற்றும் மேம்பாட்டிற்காக வக்ஃப் வருவாயை அதிகரித்தல். இந்த திருத்தச் சட்டம் சமூக நீதிக்கானது. வளர்ச்சியடைந்த இந்தியாவுக்கான பயணத்தில் மோடி அரசு தொடரும் மக்கள் நலத்திட்டங்கள்.
தமிழகத்தில் பிளஸ் டூ பொதுத் தேர்வு முடிவுகளை மாநில பள்ளிக் கல்வித்துறை அமைச்சர் திரு அன்பில் மகேஷ் பொய்யாமொழி வெளியிட்டார். தேர்வு எழுதிய எட்டு லட்சத்து இருபத்தி ஓராயிரம் மாணவர்களில் தொன்னூற்றி ஐந்து புள்ளி பூஜ்ஜியம் மூன்று சதவீதம் பேர் தேர்ச்சி பெற்றுள்ளனர். அதிகபட்சமாக அரியலூர் மாவட்டத்தில் தொன்னூற்றி எட்டு புள்ளி எட்டு இரண்டு சதவீத மாணவர்கள் தேர்ச்சி பெற்றுள்ளனர். சென்னையில் இன்று தேர்வு முடிவுகளை வெளியிட்டு பேசிய மாநில பள்ளிக் கல்வித்துறை அமைச்சர் திரு அன்பில் மகேஷ் பொய்யாமொழி, இந்த தேர்வில் தேர்ச்சி பெறாதவர்கள் மற்றும் தேர்வு எழுதாத மாணவர்கள் அவசியம் துணைத் தேர்வை எழுதி வெற்றி பெற வேண்டும் என்று கேட்டுக் கொண்டார்.
தேர்வில் தேர்ச்சி பெறாத, வருகை புரியாத மாணாக்கர்களின் எதிர்கால நலன் கருதியும் மேலும் ஒரு கல்வியாண்டு வீணாகாமல் தவிர்க்கும் பொருட்டும் மேல்நிலை இரண்டாம் ஆண்டு துணைத் தேர்வினை இருபத்தைந்து ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் நடத்திட திட்டமிடப்பட்டுள்ளது. இத்துணைத் தேர்வில் தேர்ச்சி பெறுவோர் இந்த கல்வியாண்டிலேயே உயர்கல்வி பயில தகுதியுடையவராவார். இத்தேர்விற்கான கால அட்டவணை ஒன்பது ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தைந்து அன்று வெளியிடப்படும். மாணவ செல்வங்களை இன்னும் ஊக்கப்படுத்துகின்ற விதத்தில் யார் யாரெல்லாம் தேர்ச்சி பெறாமல் போனார்களோ அவர்கள் மீண்டும் இந்த துணைத் தேர்வை எழுத சொல்லி அதோடைய முக்கியத்துவத்தை உணர்த்துகின்ற விதத்தில் திருப்பி இதே ஆண்டில் அவங்களை வந்து கல்லூரியில் சேர்ப்பதற்கான ஒரு முயற்சியாக அதை செய்யும் பொழுது அதற்கு ஊக்கமளிக்கின்ற விதத்தில் அது அமைந்திட வேண்டும். பத்தாயிரத்தி நாற்பத்தி ஒன்பது பேர் யார் யாரெல்லாம் வந்து நீங்க ஆப்சென்டர்ஸ் சப்ளிமெண்ட்ரி எக்ஸாம்ல தயவுசெய்து எழுதுங்க. யார் யாரெல்லாம் வராமல் இருந்த ஆப்சன்டீஸ் இருக்கீங்களோ உங்களுக்கும் சேர்ந்து தான் நாங்கள் சொல்றோம். தயவுசெய்து நாங்கள் சொல்லுகின்ற டேட்ஸை தெரிந்து கொண்டு உடனடியாக நீங்க வந்து அதுக்கும் நீங்க அப்ளை பண்ண வேண்டும்.
தமிழக அமைச்சரவையில் இன்று மாற்றம் செய்யப்பட்டுள்ளது. அமைச்சர் திரு துரைமுருகனிடம் இருந்து கனிம வளத்துறை அமைச்சர் திரு ரகுபதியிடம் அளிக்கப்பட்டுள்ளது. திரு ரகுபதியிடம் இருந்த சட்டத்துறை திரு துரைமுருகனுக்கு மாற்றப்பட்டுள்ளது. முதலமைச்சரின் பரிந்துரையின் பேரில் இந்த மாற்றம் செய்யப்பட்டுள்ளதாக ஆளுநர் மாளிகை வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. உலக செஞ்சிலுவை தினம் இன்று கொண்டாடப்படுகிறது. இந்த அமைப்பை உருவாக்கிய ஜில் ஹென்ரியின் பிறந்தநாள் ஒவ்வொரு ஆண்டும் உலக செஞ்சிலுவை தினமாக கொண்டாடப்பட்டு வருகிறது. மனித குலத்தை வாழ வைப்போம் என்பது இவ்வாண்டின் கருப்பொருளாக தெரிவு செய்யப்பட்டுள்ளது. உலக செஞ்சிலுவை தினத்தையொட்டி நாகாலாந்தில் உள்ள அனைத்து மாவட்டங்களிலும் சங்க உறுப்பினர்கள் விழிப்புணர்வு நிகழ்ச்சிகளை நடத்தி வருகின்றனர். மாநில அரசின் சார்பில் கோஹிமாவில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் நாகாலாந்து ஆளுநர் திரு இல கணேசன் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டார். முதலமைச்சர் திரு நெப்யூ ரியோ அனைவருக்கும் உலக செஞ்சிலுவை தின வாழ்த்துக்களை தெரிவித்தார். அவர் விடுத்துள்ள செய்தியில், செஞ்சிலுவை சங்க உறுப்பினர்களின் அயராத உழைப்பால் ஏராளமான உயிர்கள் காப்பாற்றப்படுவதாக குறிப்பிட்டுள்ளார். போர்க்கால சூழ்நிலைகளிலும் தைரியத்தோடு களத்தில் இறங்கி எவ்வித பேதமும் இன்றி உயிர்காக்கும் பணியில் ஈடுபடுவது போற்றுதற்குரியது என்றும் அவர் கூறியுள்ளார். சரக்கு மற்றும் சேவை வரி முறைகேடு மற்றும் அது தொடர்பான சட்டவிரோத பண பரிவர்த்தனை தொடர்பாக அமலாக்கப் பிரிவினர் கொல்கத்தா, ராஞ்சி, ஜம்ஷெட்பூர் ஆகிய இடங்களில் சோதனையை தொடங்கியுள்ளனர். பதினான்காயிரத்து முன்னூற்று இருபத்தைந்து கோடி ரூபாய் அளவிற்கு போலியான ஜி எஸ் டி ரசீதுகளை உருவாக்கி மோசடி செய்துள்ளதாக அமலாக்கப் பிரிவின் செய்திக்குறிப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த மோசடி தொடர்பான உண்மைகளை வெளிக்கொண்டு வரும் வகையில் ஆவணங்களை சேகரிக்கும் பணியில் அமலாக்கப் பிரிவினர் ஈடுபட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. தில்லியில் காற்று மாசுவை கட்டுப்படுத்த கிளவுட் சீடிங் எனப்படும் தொழில்நுட்பத்தை பயன்படுத்துவதற்கு மூன்று கோடியே இருபத்தொரு லட்சம் ரூபாயை தில்லி அரசு ஒதுக்கீடு செய்துள்ளது. ஐந்து கட்டங்களாக மேற்கொள்ளப்படும் இந்த திட்டத்தில் நூறு சதுர கிலோமீட்டர் பரப்பளவில் உள்ள காற்று மாசை கட்டுப்படுத்த ஐம்பத்தைந்து லட்சம் ரூபாய் செலவில் கிளவுட் சீடிங் பணியை மே, ஜூன் மாதங்களில் முடிக்க திட்டமிடப்பட்டுள்ளது. இப்பணிகள் நிறைவு பெற்ற பின் தில்லியில் காற்று மாசுபாட்டின் அளவு கணிசமாக குறையும் என்று இந்த தொழில்நுட்பத்தை நடைமுறைப்படுத்தும் கான்பூர் இந்திய தொழில்நுட்ப கல்விக் கழகம் தெரிவித்துள்ளது. உத்தரகாண்ட் மாநிலம் உத்தரகாசி மாவட்டத்தில் கங்ஞானி என்னும் இடத்தில் ஹெலிகாப்டர் ஒன்று விபத்துக்குள்ளானதில் ஐந்து பேர் உயிரிழந்தனர். காயமடைந்த மேலும் இருவரை தேடும் பணி நடைபெற்று வருகிறது. டேராடூனில் இருந்து கர்சாலி என்ற இடத்திற்கு இந்த ஹெலிகாப்டர் சென்றபோது விபத்து நேரிட்டதாக கூறப்படுகிறது. I P L cricket போட்டியில் பஞ்சாப் அணி இன்று தில்லி அணியை எதிர்கொள்கிறது. தர்மசாலாவில் இப்போட்டி இரவு மணி ஏழு முப்பதுக்கு தொடங்குகிறது. மீண்டும் தலைப்புச் செய்திகள். ஆபரேஷன் சிந்தூர் ராணுவ நடவடிக்கை தொடர்பான அனைத்துக் கட்சிக் கூட்டம் தற்போது நாடாளுமன்ற வளாகத்தில் நடைபெற்று வருகிறது. பிரதமர் திரு நரேந்திர மோடியை தேசிய பாதுகாப்பு ஆலோசகர் திரு அஜித் தோவல் இன்று சந்தித்து பேசினார். ஜம்மு காஷ்மீரில் நேற்று இரவு பாகிஸ்தான் ராணுவத்தினர் எல்லை தாண்டி நடத்திய தாக்குதலில் பதிமூன்று அப்பாவி பொதுமக்கள் கொல்லப்பட்டனர். தமிழகத்தில் பிளஸ் டூ தேர்வு முடிவுகள் இன்று வெளியிடப்பட்டன. I P L cricket போட்டியில் பஞ்சாப் அணி இன்று தில்லி அணியை எதிர்கொள்கிறது. இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவடைகிறது. எமது செய்திகளை சமூக வலைதள பக்கங்களில் ஏர் நியூஸ் சென்னை என்ற முகவரியிலும் R N U Chennai என்ற யூடியூப் சேனலிலும் உடனுக்குடன் அறிந்து கொள்ளலாம்.